வெளியில் பார்த்தா அப்படிதான் இருக்கும். இது ஒருத்தன் இல்லை, சபையாக குடிக்கிறதெல்லாம் இருக்குது. இது சிலுவை போட்டு குடிக்கிறதும் இருக்குது, சைட் டிஷ் ஜவு பண்ணி சாப்பிட்றதும் இருக்குது, கூட்டு குடி இருக்குது, எல்லாமே இருக்குது. இது பர்த்டே குடி இருக்குது, கல்யாண நாள் குடி இருக்குது. இது இது வந்து ஒரு வேற மாகாணம், இது நெட்வொர்க்கே வேற. இது இது இதெல்லாம் போனால் குடும்பம் நாசமாயிடும். எவன் ஜெபம் பண்ணாலும் குடும்பம் விளங்காது. எத்தனையோ குடும்பங்கள், எத்தனையோ பேர் நான் பார்த்துருக்கேன். குடி எவ்வளோயா விலை? தர்க்கம் பண்ணியிருக்காங்க என்கிட்ட. குடியோட விலை எவ்வளோ? எனக்கு என்னடா தெரியும் சொல்லு. ஒரு 200 ரூவா 300 ரூவா இருக்கும். சொல்கிறேன், நாலு பாட்டில் சேர்த்து குடிச்சாலும் கூட 1000 ரூபா. இதில் போய் சொத்து சோகம் எப்படி அடி வாங்கும்? வேதம் சொல்லுது, குடியனும் போஜன பிரியனும் தரித்திரம் அடைவான். நான் சொன்னேன், "அட மடப்பையிலே, நீ 1000 ரூபாய்க்கு குடிச்சினா பரவாயில்ல, நீ தனியாக குடிக்கிறது கிடையாது. அதுக்கப்புறம் சைட் டிஷ் சாப்பிட்ற, அப்புறம் புகை விடுற, அப்புறம் ஆட்டோவில் போயிட்டு வர. இவர் டூ வீலர் ஓட்ட முடியாத, தண்ணி வண்டி ஆயிடுச்சு இது. ஆட்டோக்காரன் என்ன சொல்கிறான்? ஃப்ளைட்டு சார்ஜ் போடுறான். இங்கேருந்து ஒரு 5 கிலோமீட்டர் போகிறதுக்கு 5000 ரூபா கேட்குறான். இல்லைன்னா நீ ஃபேரெக்ஸ் பே மாதிரி தழுந்து தான் போகணும். அவன் சம்பாதிக்கணும் இல்லையா? இவன் ஒரு டம்ளர் தண்ணி குடிக்கிறதுக்கு, அந்த மதுபானம் குடிக்கிறதுக்கு, இல்லை ஒரு புட்டி குடிக்கிறதுக்கு எத்தனை ஆயிரம் செலவு பண்ணுறான். இதுக்கு இது ஜமா வேற கூட, ஒரு கூட்டாணி வேற இருக்கும் இதில். அப்போ எத்தனை பேர், எத்தனை ஆயிரம் செலவாகும். உடல் பழுது அடைகிறது, தேவ கோபம் வருகிறது. வேதம் தவறா சொல்லாது, குடியனும் போஜன பிரியனும் தரித்திரம் அடைவான்னு. அது ஒரு தரித்திரத்தை உண்டு பண்ணும். இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா அசுத்த விருந்து, அசுத்த விருந்து வருகிறது. ஏசாயா 5:12இல், அவர்கள் சுரமண்டலத்தையும் தம்புருவையும் மேளத்தையும் நாகசுரத்தையும் மாதுபானத்தையும் வைத்து விருந்து கொண்டாடுகிறார்கள். ஆனாலும் கர்த்தருடைய கிரியைகள் நோக்குகிறதும் இல்லை, அவர் கரத்தின் செய்கையை சிந்திக்கிறதும் இல்லை. கர்த்தருடைய கரத்தை நோக்குறதும் இல்லை, அவர் கிரியையை நோக்குறதும் இல்லை, அவர் செய்கையை சிந்திக்கிறதும் இல்லை. அவர் கிரியை என்ன? என்ன? பொண்டாட்டி பிள்ளைங்க தான். அப்பெல்லாம் மறந்துடும். இது வெளிநாட்டில், இந்த நம்ம நாட்டில் இந்த பிரச்சனை இருக்குது. வெளிநாட்டில் போனப்போ இந்த பிரச்சனை எதுவுமே இல்லை. பரவாயில்லையே, இந்த ஊரில் ஜெப குறிப்பு வரலையே, என் புருஷன் குடிக்கிறான்னு சொல்லிட்டு சொல்கிறாங்களே, இங்கே என் புருஷன் குடிக்கிறான், ஜெபம் பண்ணுங்க, என் புருஷன் குடிக்கிறான்னு. அங்கே போய் பார்த்தப்போ தெரிஞ்சிச்சு, ஷாக்கு. இந்த மாதிரி எந்த ஜெப குறிப்பு வரல. ஒரு மாதம் கட்ட ஊழியம் பண்ணியாச்சு ஒரு நாட்டில். எப்படி சிஸ்டர், இங்கே இந்த பிரச்சனைலாம் இல்லையா? இல்லை ஐயா, எல்லாரும் சேர்ந்து குடிப்போம் நாங்கள். தனியாக குடிச்சா தானே வீட்டில் பொம்பளை கத்துறா. <laughs> ரெண்டு பேரும் உட்காந்து கறி குழம்பு சாப்பிட்றோம், இட்லி சட்னி சாப்பிட்றோம் இல்லையா? அந்த மாதிரி ரெண்டும் உட்காந்து குடிக்குதுங்க. சண்டையே வராது, சத்தமே கிடையாது. அதனால் இந்த ஜபக்குறி பையன் வராது, ரெண்டுமே குடிக்குது அப்படின்னாங்க. கேள்விப்பட்டேன், ரட்சிக்கப்பட்ட ஜனங்க சொன்னாங்க. ரொம்ப கஷ்டம் ஐயா இந்த சத்தியம். நாங்கள் ஜாலியாக இருக்கிறோம், சண்டேல ஹோலியாக இருக்கிறோம். ஒருத்தன் கேட்டு, சபையில குடிச்சிட்டு வரேன் நான்.